அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, வருகின்ற இந்த மே மாதம் 19ஆம் தேதி சுக்கிரன் மேஷ ராசியை விட்டு ரிஷப ராசிக்கு இடம் பெயர்ந்து செல்லவிருக்கின்றார். சுக்கிரன் ஒரு வீட்டிலே 25 நாட்கள் சஞ்சரிப்பார். இவ்வாறு சுக்கிரன் இடம்பெயர்ந்து வரக்கூடிய அந்த ரிஷப ராசி அந்த சுக்கிரனுக்கு சொந்த வீடாகும். ரிஷபத்திலே சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுகின்றார். அவ்வாறு சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று அமைகின்ற அந்த இடம் ஒரு ராசிக்கு கேந்திர ஸ்தானமாக அமைந்தால் அந்த ராசிக்கு சுக்கிரன் அந்த ஸ்தானத்திற்குள்ள நன்மைகளை அள்ளி கொடுப்பார். அந்த வகையிலே கும்ப ராசிக்கு 4ஆம் இடம் என்ற கேந்திரத்திலே சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று அமைகின்றார். ரிஷப ராசிக்கு ராசி கேந்திரம் என்ற வகையிலே ஆட்சி பெற்று அமைகின்றார். சிம்ம ராசிக்கு 10ஆம் இடம் என்ற கேந்திரத்திலே சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று அமைகின்றார். மேலும் விருச்சிக ராசிக்கும் 7ஆம் இடத்திலே கேந்திர பலம் பெற்று அமைகின்றார் இந்த சுக்கிர பகவான். மேலும் கன்னி ராசிக்கும் 2 9 குடையவனாகி 9ஆம் இடத்திலே ஆட்சி பலம் பெற்று அமர்கின்றார் சுக்கிர பகவான். அவ்வாறு கும்பராசிக்கு 4ஆம் இடத்திலே கேந்திரத்திலே ஆட்சி பலம் பெற்று அமர்கின்றதனாலே அந்த கும்பராசி அன்பர்களுக்கு 4ஆம் இடத்துக்குரிய இருப்பிட வசதி, வாகன வசதி, ஆரோக்கிய முன்னேற்றம், தாயின் சிறப்பு, உயர்கல்வியிலே மேம்படுதல் ஆகிய பலன்களை கொடுப்பார். கும்பராசியை சார்ந்த மாணவர்கள் உயர்கல்வி பெறுவதற்கு மிக சிறப்பான அமைப்பினை, வாய்ப்பினை இந்த சுக்கிர பகவான் ரிஷபராசியிலே சஞ்சரிக்கின்ற காலகட்டத்திலே அள்ளி கொடுப்பார்.
தாயின் நலத்தை சிறப்பாக பேணி காப்பார். கும்பராசி அன்பர்களது உடல்நிலை ஆரோக்கியத்தையும் சிறப்பாக அமைத்துக் கொடுப்பார். இருப்பிட வசதியை பெருக்கிக் கொடுப்பார். அந்த சுக்கிரன் வாகன காரகன், மனை காரகன் என்பதனாலே இந்த கும்பராசி சார்ந்த அன்பர்கள் வாழுகின்ற இருப்பிடம் சிறப்பாக அமையும். வாகன வசதிகள் பெருகும். மேலும் ரிஷப ராசிக்கே அதிபதியாகி அமர்கின்ற காரணத்தினாலே ரிஷப ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு அவர்களுக்கு நன்மையான, உண்மையான, கவர்ச்சிகரமான புகழை கொடுக்கக்கூடிய சுபாவம் இயற்கையாக அமையும். இந்த காலகட்டத்திலே இந்த ரிஷபராசி சார்ந்த அன்பர்களுக்கு புகழும் பெருமையும் கூடும். கவர்ச்சி மிகுந்த வாழ்க்கை அவர்களுக்கு அமையும். கலைத்துறையிலே வாழ்பவர்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கும். அலங்கார ஆடை ஆபரணங்கள் தயாரிப்பவர்களுக்கு சிறப்பான வசதி வாய்ப்புகள், வருமான முன்னேற்றம், தொழில் பெருக்கம், லாபம் ஆகியவையெல்லாம் கிடைக்கும் இந்த ரிஷப ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு. மேலும் சிம்ம ராசிக்கு 10ஆம் இடத்திலே இந்த சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று அமர்வதனாலே சிம்ம ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு ஜீவனம் சிறப்பாக இருக்கும். சிம்ம ராசியை சார்ந்த அன்பர்கள் அவர்கள் செய்யக்கூடிய தொழிலிலே கவர்ச்சிகரமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தொழில் முன்னேற்றத்தை பெருக்கிக் கொடுப்பார்கள். தொழில் பெருக்கம் உண்டாகும், லாபம் அதிகமாக இருக்கும். மேலும் எந்த தொழில் செய்தாலும் அவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அதுபோலவே கன்னிராசிக்கு 9ஆம் இடத்திலே இந்த சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று வந்து அமர்வதனாலே கன்னிராசி அன்பர்களுக்கு அது பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம் என்பதனாலே கன்னிராசி சார்ந்த அன்பர்கள் அவர்கள் இதுகாரும் செய்த நல்ல காரியங்களுக்கு, புண்ணிய காரியங்களுக்கான நல்ல பல பலன்களை, பாக்கியங்களை இந்த கன்னிராசி அன்பர்கள் பெறுவார்கள். அது மட்டுமல்லாமல் கன்னிராசிக்கு இந்த ரிஷபராசிக்கு வரக்கூடிய சுக்கிர பகவான் அது 9ஆம் இடம் என்பதனாலே கன்னிராசி அன்பர்களது தந்தையின் சிறப்பு அதிகமாகும். தந்தை உடல்நலம் சிறப்பாக இருக்கும். அவர்களது தந்தை பலவிதமான பேரும் புகழும் பெறுவார்கள். தந்தையினால் அவர்களுக்கு பலவிதமான நன்மைகள், ஆதாயங்கள், சிறப்புகள் கிடைக்கும். மேலும் இந்த சுக்கிர பகவான் வந்து ஆட்சி பெற்று அமர்கின்ற அந்த ரிஷப ராசி விருச்சக ராசிக்கு 7ஆம் இடம் கேந்திரம் என்பதனாலே அந்த விருச்சக ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு சிறப்பான களத்திரம், வாழ்க்கை துணை வந்து அமையும்.
கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகளால் விலகி ஒருமித்த கருத்து ஒற்றுமை உண்டாகும். மனைவியினுடைய வகையிலே கணவன் வகையிலே பலவிதமான நன்மைகள் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். இவர்கள் நண்பர்களது மூலமாக பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். நண்பர்களை புதிதாக தன்னுடைய தொழிலிலே சேர்த்து பலவிதமான ஆதாயங்களை பெருக்கிக் கொள்வார்கள். கூட்டாளிகள், தொழில் பங்காளிகள் இவர்களை எல்லாம் ஒன்றாக சேர்த்து அவர்களுடைய நன்மையினாலே அவர்களது ஒற்றுமையினாலே பலவிதமான நன்மைகள் முன்னேற்றங்களை பெறுவார்கள் விருச்சிக ராசியைச் சார்ந்த அன்பர்கள். மேலும் இந்த விருச்சிக ராசியைச் சார்ந்த அன்பர்கள் அவர்கள் காம வயப்பட்டு காதல் வயப்பட்டு இருப்பவர்களுக்கு அவர்களுடைய காதல் விவகாரங்களிலே அவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த விருச்சிக ராசியை சார்ந்த அன்பர்கள் ஆசைப்பட்ட பொருள்கள் எல்லாம், ஆசைப்பட்ட வசதி வாய்ப்புகளை எல்லாம், ஆசைப்பட்ட சுக போகங்களை எல்லாம் இந்த விருச்சிக ராசியை சார்ந்த அன்பர்கள் பெறுவார்கள். இப்படிப்பட்ட பலபலன்களை விருச்சிக ராசிக்கும் ரிஷபத்திற்கு இடப்பெயர்ச்சியாகி வரக்கூடிய சுக்கிர பகவான் கொடுக்கவிருக்கின்றார். ஆகவே வருகின்ற 19ஆம் தேதி, இந்த மாதம் மே மாதம் 19ஆம் தேதி ரிஷபராசிக்கு இடப்பெயர்ச்சியாகி வரக்கூடிய அந்த சுக்கிர பகவான் கும்பராசி அன்பர்களுக்கும் ரிஷபராசியை சார்ந்த அன்பர்களுக்கும் சிம்ம ராசியை சார்ந்த அன்பர்களுக்கும் கன்னிராசியை சார்ந்த அன்பர்களுக்கும் விருச்சிக ராசியை சார்ந்த அன்பர்களுக்கும் பலவிதமான நன்மைகளையும் முன்னேற்றத்தையும் வாழ்க்கை வசதிகளையும் சிறப்புகளையும் சுகபோகங்களையும் அள்ளி கொடுக்க காத்திருக்கின்றார். அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.